நமது உயிரின் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றியின் ரகசியம் என்ன? அவங்கள திட்டாத திட்டா உலகத்தில் வேற யாரையும் திட்டிட்டாங்க? மா யதீஹிம் மிர் ரசூலின் இல்லா கானு பிஹி யஸ்தஹஸிஊன். குர்ஆன் சொல்கிறது, சூரா யாசீனில் வருகிறது அல்லவா? மா யதீஹிம் மிர் ரசூலின் இல்லா கானு பிஹி யஸ்தஹஸிஊன். உலகத்தில் வந்த எல்லா ரசூல்மார்களையும் எல்லா நபிமார்களையும் பரிகாசம் செய்தார். கேலி செய்தா அந்த நேரத்தில் எவ்வளவு டென்ஷன் வருங்கிறத கேலியில மாட்டினவங்களுக்கு தெரியும். பரிகாசம் செய்யப்படக்கூடிய அந்த நிலையில கிடு கிடு கிடுகிடு நமக்கு என்ன செய்யும், பாயிண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். ரசூல்மார்கள் கேலி செய்யாமல் இருந்தார்களா? கேலி செய்யாமல் அவர்களை விட்டார்களா? உலகத்திலே ஒரு மனிதனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்னென்ன செய்ய இயலுமோ அவ்வளவு செய்தாங்க. சரி, எதிர்த்து குரல் கொடுப்பதற்கோ எதிர்த்து அவர்களுக்கு உண்டான நிலையில் சொல்வதற்கோ இவங்களுக்கு என்ன வழி இல்லையா? தெரியாதா? ஆனாலும் தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய டென்ஷனை, பழி வாங்குதலை யார் கட்டுப்படுத்தி கொண்டார்களோ நிச்சயமாக அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி. கேலி செய்தவங்க யாரு இன்னைக்கு அடையாளம் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் அதை சகித்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக அளவில் என்றும் புகழப்படுகிறார்கள். யார் கேலி செய்தாங்க? அவங்க வெற்றி பெற்றாங்களா? அவர்கள் இழிவானது என்பதுதான் உண்மை. அந்த நேரத்தில் வேண்டுமானால் வெற்றி பெற்றதை போல ஒரு தோற்றம் தெரியலாம். அது மாதிரி குடும்பத்திலையும் சரி, நம்ம கல்வி என்ன, நம்ம அந்தஸ்து என்ன, நம்ம பெருமை என்ன, நம்ம கீர்த்தி என்ன, நம்ம பொருளாதாரம் என்ன, வாசல்ல செருப்பை கடத்துற மாதிரி கடத்திட்டு போயிடும். நாங்க அங்க போய் பெருமை பேசுவது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், நீங்கள் வீட்டில் தோற்று கொடுத்தால் வெற்றின்னு சொன்னாங்க. எனவே அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு சகிப்புத்தன்மை என்பது நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி வரும், தனிப்பட்ட வாழ்க்கையில் நிம்மதி வரும், நட்பு வட்டாரத்தில் நமக்கு உயர்வு கிடைக்கும், நம்முடைய உறவுகளிலே மேன்மை கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, உலகத்தையே நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியாது. சில பேர் வந்து அவங்களுக்கு பகரம் கொடுக்கறதுலையும் ஏதாவது திட்டிட்டாங்க பேசிட்டாங்கன்னு சொன்னா பகரம் கொடுக்கிறது பல விதம். ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கிறது. நான் ஒரு நூலிலே படித்தேன். ஒரு ஆள் ஒரு ஜப்பானுக்கு பயணம் போனாராம். பயணம் போயிட்டு இருக்கும் பொழுது அவர் பெட்டி எடுத்து அந்த இடத்திலே இருக்க மற்ற வேலைகளை பார்க்கறதுக்காக வேண்டி பாஸ்போர்ட்டையும் கொடுத்து அதை பெட்டியும் அளவு பார்ப்பதற்காக வைக்கிறார். அதை வைக்கக்கூடிய நிலையிலே அங்கிருந்த ஊழியரிடத்தில் கடுமையான கோபத்தோடு வார்த்தைகளை விடுகிறார். இவர் கடுமைன்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகளால். அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். இருக்கிற மற்றவங்களுக்குலாம் ஆச்சரியம். வயது முதிர்ந்த நிலையிலே கடுமையான வார்த்தைகளை 4 பேர் முன்னிலையிலே, தனியாக பேசினா கூட பரவாயில்லை, 4 பேருடைய முன்னிலையிலே இவ்வளவு கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறாரே, இவன் எப்படி சிரிக்கிறான்?
எப்படி அமைதியா இருக்கிறான்? எல்லாரும் போன பிறகு ஒரு ஆள் மட்டும் அவனை கூப்பிட்டு கேட்டான், எதுப்பா அந்த ரகசியத்தை நம்மள்ட்ட சொல்லு, என்ன விஷயம்? இல்லை இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஜப்பானுக்கு போயிட்டு இருக்கிறாரு, அவர் பெட்டி அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்குதுன்னு. நான் அவர் ஜப்பானுக்கு போறாரு, அவர் பெட்டி அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்கு, நான் இப்படித்தான் பகரம் கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்னு நான். பெருமக்களே, சில பேர் அமைதியாக இருந்தும் கூட கடுமையான பகரத்தை, கடுமையான பழி வாங்குதலையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனாலே நாம இந்த விஷயத்திலே நம்முடைய குடும்பங்களில் நிலையான நிம்மதிக்கும் நம்முடைய உறவுகளில் எல்லா விதமான உயர்வுக்கும் காரணம் என்னவென்று சொன்னால் நாம் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வதை கொண்டுதான் அந்த உயர்வு இருக்கிறது என்பது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அது எந்த சமூக ரீதியான தொடர்புள்ளவர்களாக இருந்தாலும் சரி. மக்கமா நகரம் எவ்வளவு கடுமையான பழி வாங்குதலை ரசூலுக்கு செய்தது, கொஞ்ச நஞ்சமா? ஊரை விட்டு துரத்தினார்கள், முட்களை பரத்தி வைத்தார்கள், தோழர்களை கொன்றார்கள், சொந்த ஊரை விட்டு விரட்டினாங்க, இந்த ஊருக்கு நீங்க இருக்கக்கூடாது. அவர்களையும் தோழர்களையும் பழி வாங்குவதற்குண்டான எவ்வளவு சந்தர்ப்பங்கள். யமாமாவிலிருந்து சுமாமத்து பின் உசால் ஈமான் கொள்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய மன்னர். யமாமாவிலிருந்துதான் கோதுமைகள் எல்லாம் செல்ல வேண்டும், உணவு தானியங்கள் மக்காவுக்கு செல்ல வேண்டும். கடும் எதிரியாக இருந்த சுமாமா ஈமான் கொண்டதற்கு பின்னாலே அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீது கொண்ட அந்த முஹப்பத்தினாலே அந்த மக்காவாசிகள் செய்த அந்த கொடுமையினுடைய கடுமையை மனதிலே உணர்ந்ததினாலே அவர் சொன்னார், இனிமேல் நான் மக்காவுக்கு கோதுமை என் நாட்டிலிருந்து போகாது, ஒரு கோதுமை கூட அங்கே அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, முறையல்ல, அது முறையல்ல சுமாமா அவர்களே, நீங்கள் அனுப்புங்கள் சொன்னாங்க. அந்த குணம்தான் இன்று நிற்கிறது, அந்த உயர்ந்த குணம்தான் இன்று வாழ்கிறது. அவர்களுடைய உயர்வை பற்றி காலங்களை கடந்தும் உலகம் பேசுகிறது என்று சொன்னால் இதுதான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் அருள்மறையிலே சொல்வானே, இன்ன இப்ராஹீம ல அவ்வாஹுன் ஹலீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பின் பால் ஒவ்வொரு காரியத்திலும் மீளக்கூடியவர்கள், அதே போல சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் என்று ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை, அது நபிமார்களின் பண்பு. சகிப்புத்தன்மை என்பது சிஃபத்துல் உகலா என்று சொல்வார், அறிவாளிகளின் பண்பு, அறிவாளிகளின் பண்பு, நபிமார்களுடைய பண்பு என்று நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார்.